ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதாரு ஆல்ட்ரு work எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம ஓல்டு சுடிதார் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்மளுக்கு வந்து பிடிச்ச கலராக இருக்கும், பிடிச்ச டிசைனாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து டைட்டாக இருக்கும், இல்லை கை டைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். ஆனால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம எடுத்து போடாமல் சைஸ் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அந்த சுடிதார் கொஞ்சம் ஃபுல் ஸ்லீவாக இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஹிப் எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஹைட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் செஸ்ட் ரவுண்டு கிட்டேயும் கை கிட்டேயும் மட்டும் நல்லா டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இவங்க வந்து எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா எக்ஸல் தான் எடுத்திருக்காங்க, அவங்களோட சைஸ் தான். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்தில் ஓரளவுக்கு அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி ரேயான் கிளாத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தைக்கும் நம்மளோட கை வந்து அவங்க வந்து கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சே லூஸாக ஆகிடும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் டைட் ஃபிட்டில் வந்து நம்மளுக்கு ரெடிமேடில் வந்து கிடைக்கும். நம்ம வந்து அதை வந்து நம்ம பார்த்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆம்கோல் கிட்ட ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் அவங்களோட சைஸ் வந்து எக்ஸல் தான். சரி வாங்க, அதை வந்து நம்ம எப்படி ஆல்ட்ரு பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இவங்களோட ஸ்லீவு எல்லாமே வந்து ஃபுல்லாக தனியாக பிரித்து எடுத்துட்டேன். ஸ்லீவு ஃபுல்லாக சுடிதார்லேருந்து ஃபுல்லாக பிரித்து எடுத்தாச்சு. இவங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்லீவ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் இதை வந்து போடவே இல்லை, ஆனால் டிசைனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொஞ்சம் நல்லாவே இருக்குது, இதை வந்து எனக்கு ஏதாவது ஆல்ட்ரு பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, நீங்கள் எனக்கு வந்து பிரிக்கிறதுக்கு தான் எனக்கு வந்து டைம் வந்து ரொம்ப எடுக்கும். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் எனக்கு பிரித்து கொடுத்துருங்க, ஸ்லீவ் தனியாக, இந்த சுடிதார் பாடி பார்ட்டு தனியாக பிரித்து கொடுத்துருங்க, நான் வந்து உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி அவங்களும் ஸ்லீவை ஃபுல்லாக பிரித்து கொடுத்துட்டாங்க தனித்தனியாக. நான் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் கை ஸ்லீவ் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை ஆம்கோல் கிட்ட எவ்வளோ லூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு லூஸ் வச்சுட்டு எப்பயுமே நம்ம ஆஃப் கை சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நானும் இவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே அழகாக இருக்குன்னாங்க. அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணிவிட்டு ஆஃப் ஸ்லீவுக்கு தேவையான துணியையும் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து எதுவுமே வந்து நான் ஜாயின் பண்ணவோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது அதர் கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணவோ அப்படிலாம் எதுவுமே பண்ணலை. இவங்களோட சுடிதார் மெட் ட்ரெஸ்ஸில் இருந்து ஃபுல் ஸ்லீவை மட்டும் ஆஃப் ஸ்லீவாக பண்ணி கொடுத்தேன். இன்னொரு விஷயமும் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்லீவ்லேருந்து எடுக்காமல் ஹைட் கம்மி பண்ணித்தாங்க, ஆனால் ஸ்லீவ் கிட்ட கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல் ஸ்லீவ் எடுக்காமல் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணும்போது அவங்களோட ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டை வந்து கம்மி பண்ணிவிட்டு அதிலேருந்தும் இந்த மாதிரி எடுத்து நம்ம பண்ணலாம். இது வந்து சுடிதாருக்கு மட்டும் இல்லை, நம்ம blouse இருக்கு இல்லையா, blouse கூட நம்ம வந்து இது மாதிரி பண்ணலாம். நிறைய பேருக்கு மேட்சிங்காக ட்ரெஸ்ஸஸ் தைச்சிடுவாங்க, அப்புறம் கொஞ்சம் போடும்போது கொஞ்சம் அவங்க வந்து டைட்டாக ஆகிடும். அதை வந்து நம்ம எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னா, நார்மலாக நம்ம எப்படி வந்து blouse வந்து ஸ்டிச் பண்ணுவோமோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை பார்ட் வந்து நம்ம வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு துணி வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். இதில் வேணால் நீங்கள் வந்து லேஸோ இல்லை வேறு ஏதோ அட்டாச் பண்ணுறதுனாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். பட் இவங்க வந்து ப்ளைனாகவே கேட்டிருந்தாங்க. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸஸ் வந்து பிடிச்சிருந்தும் நம்ம தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி வர கஸ்டமருக்கு நம்ம எப்படி ஆல்ட்ரு பண்ணுறதுன்றது தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்கும் போது நம்மளும் வந்து இந்த டிசைன் நம் நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு ஒரு எனக்கு வந்து எவ்வளோ ஆச்சு டைமுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அது மாதிரி தான் ஆச்சு. ஆனால் நான் வந்து இதை ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிள் தான், அப்படியே ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி சைடு பிடிச்சி தரப்போகிறோம், அவ்வளோதான். உங்கள் ஏரியாவில் நீங்கள் இந்த மாதிரி ஆல்ட்ரு ஒர்க்குக்கெலாம் நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ண சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இது இதே விஷயத்தை நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி chudithar வேஸ்ட் இதை மாதிரி சின்னதாகிடுச்சு அப்படின்னா தலைகாணி உரை தைச்சி கொடுக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா டோர் மேட்டு அந்த மாதிரி கூட ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. எப்போல்லாம் எனக்கு டைம் இருக்கோ அந்த டைம் இருக்கும்போது நான் அந்த வேலையை நான் வந்து பார்த்து கொடுப்பேன். அவங்களுக்கும் ஓல்டு கிளாத் வந்து வேஸ்ட் ஆகாமல் அவங்களும் ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் மட்டும் நான் வந்து கலெக்ட் பண்ணிக்குவேன். முக்கியமாக பிரிக்க பிரிக்கிற கிளாத்தாக இருந்ததுன்னா எனக்கு ஃபுல்லாக பிரித்து கொடுத்துருங்க அப்படின்றத மட்டும் சொல்லிவிடுவேன். என்கிட்ட நம்மளுக்கு பிரிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும், டைமிங் வந்து அதுதான் எடுக்குமே. இந்த மாதிரி பிரித்து கொடுத்துட்டு இது மாதிரி ஆல்ட்ரு பண்ணி சொல்லி கொடுத்தோன்னா நீங்கள் நான் தாராளமாக நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து சார்ஜபிள் வந்து எக்ஸஸாகவே வாங்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே போல் இந்த ட்ரெஸ்ஸை நான் பிரிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆம்கோலுக்கும் ஸ்லீவுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸோட அளவுக்கும் இவங்க ஸ்லீவ் மெஷர்மெண்ட்டும் சுத்தமாக வந்து அவங்களோட அளவே கிடையவே கிடையாது. எக்ஸலுக்கு நம்மளுக்கு ஸ்லீவோட அளவு எவ்வளோ வைப்போன்ற ரொம்ப ரொம்ப ஆம்கோலோட டெப்த்துலாம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கூட வைக்கலைங்க, ரொம்ப சின்னதாக எடுத்திருந்தாங்க. அதனாலே என்னவோ இவங்களுக்கு வந்து டைட்டாக இருந்தது. ஆனால் அளவு இவங்க கரெக்டாக எடுத்துட்டாங்க. பிராண்டட் எடுத்தால் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குமோ என்னவோ தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் வந்து சண்டே மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்பவே ரொம்ப ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ச மார்க்கெட்டுனாலே ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி இடத்துல எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துடுறோம். அதுவே பிராண்ட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு கரெக்டாக அவங்களோட அதே ஃபிட்டிங் அதோட சைஸ் மட்டும்தான் வச்சு அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிராண்ட் இல்லாமல் எடுக்கும்போது ஸ்டிச்சஸ் வந்து மாறி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய ப்ரைவேட் கம்பெனியில் கூட, அதாவது ப்ரைவேட்டாக இருக்கிற அந்த மாதிரி வெப்சைட்டில் கூட இந்த மாதிரி வந்து மெ வருது. நானே பார்த்துருக்கேன். எனக்கே வந்து ஒரு சில ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிவிட்டு எனக்கு இந்த மெத்தடில் எனக்கு ஆம்கோல் கிட்ட டைட்டாக இருக்குது, இல்லைனா லூஸாக இருக்குது, அவங்க ஒரு எஸ் சைஸ் அனுப்புனாங்கன்னா அவங்க டபுள் எக்ஸ்எஸ் சைஸ் அனுப்புறது, அதை ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலை வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து இவங்களுக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால இதை நான் சால்வ் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட விஷயங்களும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட் கூட நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக அடுத்தடுத்த வீடியோவாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நிறைய இந்த வாரம் இந்த மாதம் தான் எனக்கு வந்து ஃபுல்லாகவே என்னால் வீடியோ போட முடியல. Because வந்து வீட்லேயும் உடம்பு சரியில்லை, எங்களுக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்துட்டு என்னால் வீடியோவை உங்களுக்கு வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்றது. ஸோ இருந்தாலும் வந்து நான் வீடியோ விடக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டினியூவாக வந்து ஒரு ஒரு நாள் தைச்சதை வந்து சின்ன சின்ன வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் உங்கள் கூட நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓரளவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே க்யூர் ஆகிடுச்சு. இது இனிமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டுருக்கும். இது வரைக்கும் வீடியோவை நான் வந்து லேட்டாக போட்டதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். அடுத்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க blouse கட்டிங் போடுங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு blouse கட்டிங் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.